இனிய வணக்கம். நேற்று முன்தினம் மிக சிறந்த தொழில்நுட்பம் நிறைந்த ஒரு சிறப்பு திட்டத்தை உத்தரப்பிரதேசத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமுல்படுத்தி உள்ளது. அந்த திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பள்ளிக்கூடத்தில் எட்டாவது ஆறாவதுலேருந்து எட்டாவது படிக்கிற பிள்ளைங்க மூணு வருஷம் ஆறு ஏழு எட்டு மூணு வருஷத்துக்கும் பகோடா போடுவது எப்படி, தொழில்நுட்ப முறைப்படி நவீன முறையில் அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய அளவிற்கு சுவையாக பகோடா போடுவது எப்படி, கரும்பு ஜூஸ் தயாரிப்பது எப்படி, வடை சுடுவது எப்படி. வடை சுடுவது பழைய மெத்தடாக இருந்தாலும் அதை புதுசாக இது மாதிரி வந்து கரும்பு ஜூஸ் போடுறது, பகோடா போடுறது, வந்து இது இது மாதிரி தொழில்கள், கேக் எப்படி தயார் பண்ணுறது, குளிர்பானங்கள் எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிறந்த தொழில்நுட்ப பள்ளி வகுப்பை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து நம்ம அந்த திட்டம் போட்டு நேற்று அறிவித்து இப்போ சில பள்ளிகளில் வந்து தொடங்கியாச்சு. இதுதான் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட முன்னேற்றம். உலக நாடுகள் வந்து சந்திர மண்டலத்துக்கு எப்படி போகிறது, சந்திர மண்டலத்தில் போய் இறங்கிட்டோம் எப்படி மனிதனை கொண்டு வாழ வைக்கிறது, சந்திர மண்டலத்தில் வந்து அந்த சூழ்நிலை இருக்கான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிற நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி ஆட்சி வந்து என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, புள்ளியோளுக்கு வந்து பகோடா சுடுறதை பற்றி கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதை வந்து அமுல்படுத்துகிறாங்க. இதுதான் நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். என்ன சொல்லிட்டு இருக்கோம்? பாரதிய ஜனதா கட்சி தற்கால சூழ்நிலைக்கு வரல, ஒரு இரநூறு ஆண்டு வருஷம் முந்நூறு வருஷத்துக்கு வந்து முன்னாடி இந்த மக்களை கொண்டு போறதுக்கு முயற்சி பண்றாங்கன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதை வந்து உண்மைன்னு சொல்லி அமுல்படுத்திருக்காங்க. இது நம்ம இன்னைக்கு நேற்று பார்க்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டாவது வருஷம் ராஜாஜி வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சராக இருக்கும் போது இந்த குலக்கல்வி திட்டங்கிற பேர்ல இந்த திட்டத்தை கொண்டு வந்தார். நீங்க எல்லாம் ஏன்டா படிக்கணும், எதுக்கு படிக்கணும், இந்த பிற்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்க, அந்த பட்டியல் இனத்தை சேர்ந்தவங்க, நீங்கெல்லாம் எதுக்கு படிக்க வரீங்க, உங்களுக்கு எதுக்கு படிப்பு, அதனால வந்து நீங்க எல்லாம் வந்து குலத்தொழில் செய்ய போங்க, வந்து ஏர் ஓட்டுறவன் ஏர் ஓட்ட கத்துக்க, சலவை தொழிலாளி பையன் சவள சலவை தொழிலை கத்துக்க, முடி வெட்டுறவன் பையன் முடி வெட்டுறவனை கத்துக்க, தச்சம் அவன் தச்ச வேலை கத்துக்க, ஆசாரி வேலை செய்யறவன் ஆசாரி வேலை கத்துக்க, இப்படின்னு சொல்லி அந்த குலக்கல்வி திட்டத்தை வந்து ராஜாஜி வந்து கொண்டு வந்தார். திராவிட இயக்க சிந்தனையாளர்கள், தமிழ் சிந்தனையாளர்கள், தமிழ் மறவர்கள் வந்து அந்த திட்டத்தை வந்து பெரியார் எதிர்த்தாரு, அண்ணா வந்து எதிர்த்தாங்க, வந்து இது மாதிரி எல்லாருமே வந்து கடுமையா எதிர்த்து அந்த வந்து அந்த திட்டத்தை வந்து முறியடிச்சாங்க. இது வரலாறு. இது நடந்து ஏறக்குறைய எழுபத்தி மூணு வருஷம் முடிஞ்சு போச்சு, எழுபத்தி அஞ்சு வருஷம் ஆக போகுது. இப்ப வந்து அந்த திட்டத்தை வந்து உத்தரப்பிரதேச அரசு வந்து அமுல்படுத்துது. இது பாரதிய ஜனதா கட்சியோட சிந்தனை என்ன, அவங்களுடைய உண்மையான மனநிலை என்ன என்பதை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுது. இன்னும் வந்து சொன்னா கோச்சுக்கிறாங்க, வடக்க வந்து இன்னும் பின்தங்கி இருக்காங்க பின்தங்கி இருக்காங்கன்னு. நம்ம எழுபத்தஞ்சு முன்னாடி வருஷத்துக்கு முன்னாடி எதிர்த்ததை இப்ப வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அங்க எந்த வித எதிர்ப்பும் இல்லை. அந்த அளவுக்கு தான் அங்க வந்து விழிப்புணர்வு இருக்கு. இதை நினைச்சு நம்ம வந்து வருத்தப்படுறதா, வேதனைப்படுறதா, வெக்கப்படுறதா என்னன்னே நமக்கு புரியல. ஒரு அரசாங்கம் நீ இருக்கிற அங்க இருக்கிற வந்து உனக்கு உனக்கு நான் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியாது, என்கிட்ட வேலை வாய்ப்பு இல்லை, நீ எல்லாம் வந்து படிக்க லாயக்கு இல்லை, நீ பகோடா போட்டு கத்துக்க, நீ வந்து முறுக்கு சுட்டு கத்துக்க, அதிக அதிசயம் அது அதிரசம் செய்து கத்துக்க, மைசூர் பாக்கு செய்து கத்துக்க, சுய தொழிலை தேடிக்க. அப்படி தேடிக்கிட்டீங்கன்னா நீ வந்து தமிழ்நாட்டுக்கு போய் இப்போ வந்து பானிபூரி மட்டும்தான் வித்துட்டு இருக்கோம், இப்போ இன்னும் இதெல்லாம் கத்துக்கிட்டு போனீங்கன்னா அங்க சிறப்பா செய்யலாம்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாங்களா? தமிழ்நாட்டில் போய் பிழைக்க போங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவர்கள்லாம் படிச்சுட்டு இன்ஜினியர் ஆயிட்டாங்க, டாக்டர் ஆயிட்டாங்க, பெரிய அறிவியல் அறிஞர்கள் ஆயிட்டாங்க, எல்லாம் வந்து பெரிய பெரிய வேலைக்கு போயிட்டாங்க, வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க எல்லாரும். அதனால அங்க தினக்கூலி இது மாதிரி வேலைக்கு ஆள் கிடைக்கல, அதனால நீங்க தமிழ்நாட்டுக்கு போனா ஈஸியா தொழில் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு சிந்தனைக்கு வந்துட்டாங்களா என்னன்னு வந்து தெரியல. இது வந்து எப்படி இருக்குங்கிறத நீங்களே சிந்திச்சுக்கங்க. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியோடைய அணுகுமுறை, கொள்கை எல்லாம் இப்படிதான் இருக்கு. திருந்தவே மாட்டாங்க அவங்க. நான் இதான் தேர்தலுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், பாரதிய ஜனதா கட்சி திருந்தாது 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 அப்படின்னு சொன்னேன். இப்ப வந்து மைனாரிட்டி ஆட்சியா இருந்தாலும் இந்தியாவில் வந்து அவங்க அவங்களுடைய இதை தான் வந்து திணிக்கிறதுக்கு வந்து முன்னு முன்னுக்கு முற்படுறாங்கிறது மறுக்க முடியாத உண்மை, அசைக்க முடியாத உண்மை. நன்றி, வணக்கம்.